This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, முடி சம்பந்தமான பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது, அதுக்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முடி உதிர்வு நிற்பதற்கு என்ன செய்யணும்னா, கேரட், எலுமிச்சைம்பழச்சாறு தே கலந்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலைக்கு தேய்த்து வர முடி நன்றாக வளரும். அதுக்கடுத்தது பேன் ஈறு தொல்லை நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த சீத்தாப்பழ விதைகள் இருக்குல்ல, அதை காய வைத்து பொடியாக்கி சீயக்காயில் கலந்து குளித்து வர ஈர் ஒளியும் கூந்தலும் மிருதுவாகும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேன் தொல்லை நீங்கள் என்ன செய்யணும்னா, அரளிப்பூவை தலையில் வைத்து கொண்டால் பேன் தொல்லை அகலும். வழுக்கை சரியாக என்ன செய்யணும் அப்படின்னா, வெங்காயம் செம்பருத்தி பூவுடன் சேர்த்து அரைத்து வழுக்கை மீது தடவி வர நல்ல பலன் கிடைக்கும். தலைமுடி வளர்ச்சி இல்லாமை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூவை நல்லெண்ணெயில் காய்ச்சி தடவ முடி நன்கு வளரும். இளநரை மாற வேண்டும் என்றால் முளைக்கீரை வாரம் ஒரு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வர நரை குறையும். முடி உதிர்வு நிற்கணும்னா நெல்லிக்காயை பவுடராக்கி தேங்காய் எண்ணெயில் கலந்து கொதிக்க வைத்து வடிகட்டி தேய்த்து வர முடி கருமையாகும், முடி உதிராது. இளநரை மாறணும்னா தாமரைப்பூ கஷாயம் வைத்து காலை மாலை தொடர்ந்து சாப்பிட்டு வர நரை மாறிவிடும். தலைமுடி வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, செம்பருத்தி பூவை நல்லெண்ணெயில் காய்ச்சி தடவி வர முடி நன்றாக வளரும். அதுக்கடுத்து முடி உதிர்வு நிற்கணும்னா காய்ந்த நெல்லிக்காயை பவுடராக்கி தேங்காய் எண்ணெயுடன் கலந்து கொதிக்க வைத்து வடிகட்டி தேய்த்து வர முடி கருமையாக வளரும், முடி உதிர்வதும் நிற்கும். தலைமுடி வளர்ச்சி இல்லாமல் நீங்கள் என்ன செய்யணும்னா, கேரட், எலுமிச்சை பழச்சாறு தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தேய்த்து வர முடி நன்றாக வளரும். மண்டை கரப்பான் சொறி பிரச்சனைகள் தீர என்ன செய்யணும்னா, பப்பாளி பாலை படிகாரத்துடன் தடவி வர மண்டை கரப்பான் சொறி பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கும். பொடுகு தொல்லை நீங்கள் என்ன செய்யணும்னா, பொடு பொடுதலை சமூலம் சாற்றை நல்லெண்ணெயில் காய்ச்சி வாரம் ஒரு முறை தலை கழுவி வர பொடுகு தொல்லை நீங்கும். முடி உதிர்ந்த இடத்தில் மீண்டும் முடி வர்றதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முடி உதிர்ந்த இடத்தில் எலுமிச்சை பழ பழ விதை மிளகு சேர்த்து, அதாவது முடி உதிர்ந்த இடத்தில் எலுமிச்சைம்பழ விதை மிளகு சேர்த்து அரைத்து தேய்த்து குளித்து வர முடி நன்றாக வளரும். சொட்டையில் முடி வளைக்க என்ன செய்யணும்னா, பூசணி கொடியின் கொழுந்து இலைகளை எடுத்து சாறு எடுத்து கசக்கி சாறு எடுத்து தலையில் தடவி வர சொட்டையில் முடி முளைக்கும். வழுக்கை பிரச்சனை தீர கீழாநெல்லி வேரை சுத்தம் செய்து சிறிது துண்டாக நறுக்கி தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கு தடவி வர வழுக்கை மறைந்து முடி வளரும். புழுவெட்டு அரிப்பு மறைந்து புதிய முடி வளர என்ன செய்யணும்னா, மாதுளம்பழச்சாற்றை புழுவெட்டு உள்ள இடத்தில் தடவி வர அரி அரிப்பு மறைந்து புதிய முடி புதிய முடி முளைக்கும். ஓகே நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.